சந்தனாவிற்கு மோதிரத்தை பரிசளித்த ஹரீஷ் அதே மோதிரத்தை சந்தனாவிற்கு அணிவித்து தன்னுடைய மனைவியாக்கிக் கொண்டு அவனும் வீட்டோடு மாப்பிள்ளையாக ஆனான்.
Excuse me sir.
இது எப்படிப்பட்ட ப்ராஜெக்ட் தெரியுமா? பாரு, தப்பா இருக்கு. நீ நாளையில இருந்து வேலைக்கு வர வேணாம்.
அது
Get out.
எங்கு தேடியும் வேலை கிடைக்காததால் ஹரிஷ் பல அவமானங்களை அடையத் தொடங்கினான்.
என்னாச்சு, இன்னைக்கும் வேலை கிடைக்கலையா? வேலை கிடைக்கலன்னு கவலைப்படாதீங்க. நாளையில இருந்து வீட்டு வேலையெல்லாம் பாருங்க மருமகனே.
முழு வீடியோவை pocket FM Tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.